இனிமேல் சப்பாத்திக்கு மாவு வாங்க வேண்டாம், பழைய சாதம் போதும், ஒரிஜினலே தோத்துடும். மதியத்தில் சாப்பிட்ட சாதம் மீந்தாலே அதை கொட்டுவது பலருக்கும் பழக்கமாகிவிட்டது. ஆனால் அந்த சாதத்தை கொண்டு சுவையாகவும் மென்மையாகவும் இருக்கும் சப்பாத்தி செய்யலாம் என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இது ஒரு சாதாரண ரெசிபி இல்லை, வீணாக போகும் உணவை பயனுள்ளதாக்கும் புத்திசாலித்தனமான வழி. ஒரு முறை செய்து பார்த்தால் இனிமேல் மீந்த சாதம் இருந்தாலே குப்பையிலே போடாம இதை செய்து விடுவீர்கள். முக்கியமா யாராவது இதில் சாப்பிட்டாலும் இது பழைய சாதத்துல செய்தது என்று சொல்லவே முடியாது. முதலில் மீந்த சாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் தண்ணீர் இருந்தால் நன்றாக வடிக்க வேண்டும். சாதம் ஈரமாக இருந்தால் அரைக்க முடியாது. வடித்த சாதத்தை மிக்சியில் போட்டு மிருதுவான பேஸ்டாக அரைக்க வேண்டும். அரைத்ததும் கொஞ்சம் பிசுபிசுப்பாக இருக்கும். அதனால 3 அல்லது 4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்கலாம். இது மாவு சரியாக கட்டுப்படவும் சப்பாத்தி சாஃப்டா வரவும் உதவும். அடுத்து அந்த கலவையில சிறிது கோதுமை மாவு சேர்க்க வேண்டும். அதோடு 1 ஸ்பூன் உப்பும் 1 ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து கலக்க வேண்டும். பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய வேண்டும். மாவு பிசைந்து முடிந்ததும் அதை அரை மணி நேரம் ஊறவிட வேண்டும். இந்த ஊற வைக்கும் நேரம்தான் சப்பாத்தி மென்மையா வரணும் என்பதற்கான ரகசியம். நன்றாக ஊறிய மாவு கையில் ஒட்டாது, ஈரமாகவும் இருக்கும். பிறகு மாவிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கொள்ளுங்கள். சிறிது மாவு தூவி வட்டமாக தேய்க்கலாம். இந்த மாவு சாதத்துடன் கலந்திருப்பதால் ரொம்ப மென்மையாக தேய்க்கலாம். சப்பாத்தி தேய்க்கும் போது மென்மையா இருப்பது கையிலேயே உணரலாம். இதுவே இந்த சப்பாத்தியின் சிறப்பு. தேய்த்ததும் சப்பாத்திகள் மெல்லியதாகவும் வட்டமாகவும் இருக்கணும். இப்போ தோசைக்கல்ல சூடாக்கி சப்பாத்தி சுட வேண்டும். இது ரொம்ப முக்கியம். கல் நன்றாக சூடான பிறகுதான் சப்பாத்தி போட வேண்டும். கல் சூடாவதற்கு முன்பே போட்டால் சப்பாத்தி கடினமாகிவிடும். நன்றாக சூடான கல்லில் சப்பாத்தியை போட்டு இரு பக்கமும் பொன்னிறம் வரும் வரை சுட்டால் போதும். சுட்டு கொண்டிருக்கும் போதே வீடு முழுக்க ஒரு சுவையான வாசனை பரவிவிடும். சுட்டு எடுத்த சப்பாத்தி புசு புசுன்னு இருக்கும். இத சட்னி, தயிர் அல்லது காய்கறியோட சாப்பிட்டா சுவை மேலும் கூடும். இதை சாப்பிடும்போது யாரும் இது பழைய சாதத்துல செஞ்சதுன்னு சொல்லவே முடியாது. இதோட மென்மையும் சுவையும் சாதாரண சப்பாத்தியை விட பல மடங்கு இருக்கும். இதை வீட்டில் டின்னராக கொடுத்தால் வீட்டில் எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியா சாப்பிடுவார்கள். முக்கியமா இதை செய்தால் வீணாகும் உணவை பயனுள்ள சாப்பாட்டாக மாற்றியதற்கான திருப்தி வரும். இதை செய்வதற்கு எந்த பெரிய பொருட்களும் தேவையே இல்லை. வீட்டிலேயே இருக்கும் மீந்த சாதம் போதும். இனிமேல் சாதம் மீந்தாலே அதை குப்பையில் போடாதீர்கள். இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். சுவையும் மகிழ்ச்சியும் இரண்டும் உங்க வீட்டிலே நிறைந்திருக்கும்.